ஹாய் வியூவர்ஸ், அபிராமி அந்தாதியோட அடுத்த அஞ்சு ஸ்லோகத்தை இப்போ பார்க்கலாம். மன அமைதி பெறுவதற்கு சொல்ல வேண்டிய Slogam. அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுலை தையல் அல்லால் தகை சேர்நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லார் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. அடுத்த Slogam. பிள்ளைகள் நல்லவர்களாக வளர தஞ்சம் பிரிதல்ல ஈதல்ல என்றுன் தவ நெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சம்புமிக்கலராக நின்றார் அறியார் எனினும் பஞ்சஞ்சும் மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. அடுத்தது மெய்யுணர்வு பெற பாலினும் சொல்லினியாய் பணிமாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார்சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் மூடை நாய்த்தலையே. மாயையை வெல்ல நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ளவண்ணம் பேயேன் அறிவும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே. அச்சமகல தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கண் கரியுரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் அலரும் எப்போதுமென் சிந்தையதே. Thank you.